Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம evening snack முறுக்கு வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாசிப்பருப்பை வச்சு நம்ம இந்த முறுக்கு செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு நல்லா கழுவி குக்கரில் ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கழுவிட்ட பிறகு நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்து லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி குக்கர் மூடிடலாம். மூடிட்டு ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துட்ட பிறகு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துட்ட பிறகு நம்ம அரிசி மாவு போட்டு எப்போவும் நம்ம போடுற மாதிரி சீரகம், எள், பெருங்காயம், உப்பு போட்டு நம்ம முறுக்கு இதை செஞ்சிடலாம். இது வேறு வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் நம்ம யூஸ்வலாக செய்கிற உளுந்த உளுந்து முறுக்கு, உடச்ச கடலை பவுட்ரு போட்டு செய்கிற முறுக்கை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்குது. நல்லா டே இந்த இந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்குது. இதை நல்லா மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். வேக வச்சது இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துட்டு இதோட நம்ம நாலு கப் மாவு, அரிசி மாவு வீட்டில் அரைச்சி கழுவி காய வச்சு அரைச்ச மாவு, இல்லை கடையிலையும் வாங்கிக்கலாம். நாலு கப்பு அரிசி மாவு சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம், அதோட கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். எள் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்க வேணாம். அந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே இதுக்கு ஓரளவுக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயில் புழிஞ்சு எடுத்துட்டோம்னா நம்ம பாசிப்பருப்பு முறுக்கு ரெடி ஆகிடும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாவு எடுத்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இன்னும் தண்ணி சேர்த்திங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். நான் ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு அதில் தான் புழிஞ்சு புழிஞ்சு எடுக்க போகிறேன். பாசிப்பருப்பு வச்சு இதில் நான் இதுக்கப்புறம் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் எப்படி வருதுன்னு. எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு நம்ம இதை ஒன்று ஒன்றா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
மாவு நல்லா நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நெரு நெருப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த விரிசல் மேலெல்லாம் கொஞ்சம் விரிசல் விட்ட மாதிரி இருக்கும். நல்லா நைஸான மாவில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் ஒன்று ஒன்றா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு அந்த சத்தம் எண்ணெயில் அந்த முறுக்கு வெந்த சத்தம் கேட்டோன்னா சத்தம் அடங்கிடும். அப்போ நம்ம முறுக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு நம்ம ஒரு ஒரு முறுக்காக நம்ம எடுத்துக்கலாம். கிறிஸ்பியானவனை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பொன்னிறமானவொடனே நம்ம எடுத்துடலாம். இது பாசிப்பருப்பு முறுக்கு. இது டிஃப்ரெண்ட்டாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you.